பாட்டி, அந்த அரவிந்த் கார் போனதை பார்த்தல, அவன் நம்மள பாத்திருப்பானா?
பார்த்தா என்னடி?
ஐயோ, அதுக்கில்ல பாட்டி, ஏற்கனவே அவனுக்கு என் மேல சந்தேகம் வந்துருச்சு. நான் பைத்தியமா நடிக்கிறேனா இல்லையான்னு என்ன டெஸ்ட் கூட பண்ணி பார்த்தான்.
ஆமா, அவன் பெரிய இவன். அவனை பத்தி தான் நமக்கு நல்லா தெரியுமே.
அதெல்லாம் சரி பாட்டி, ஆனா அந்த அரவிந்த பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னு கண்ணன் சொல்லியிருக்காரு. அதோட நான் நடிக்கிறேங்கிற விஷயம் அவனுக்கு தெரியக்கூடாது இல்லையா, அதான் பயப்படுறேன்.
கண்ணனுக்கு அவனை பத்தி முழுசா தெரியணும், அப்பதான் உன் கல்யாணம் நடக்கும். சரியா?
அதுக்குதான் என்ன வழின்னு உன்கிட்ட கேக்குறேன். நீ என்னடானா போலீஸ் ஸ்டேஷன், திருட்டு கல்யாணம், அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க. நீக்கு அதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல.
இதை பாருடி, நீ கவலைப்படாத. உன் தாத்தா கிட்ட சொல்லி கண்ணங்கிட்ட இது விஷயமா பேச சொல்றேன், போதுமா? ஆனா நீ ரெண்டு விஷயத்துக்கும் தயாரா இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
என்ன பாட்டி மறுபடியும் பயமுறுத்துற?
பயப்படாத, பேசாம நான் சொல்றபடி கேளு, அப்பதான் உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
எடுத்துப்பா. இந்தா. சவுண்ட். சௌந்தர்யா, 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 இந்தா மளிகை சாமான். இந்தா லிஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்க கரெக்டாக இருக்கான்னு. அப்புறம் அத்தைக்கு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படி பார்க்குற?
இல்ல, நான் ஒரு விஷயம் கேட்டா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
என்ன சொல்கிற சௌந்தர்யா? என்ன விஷயம் கேளு.
இந்த வேலையெல்லாம் நீங்க எதுக்காக செய்றீங்க?
நானும் இந்த வீட்டில் ஒருத்தன் இல்லையா, அந்த உரிமையில தான் செய்கிறேன். ஏன் எது கேட்குற?
ஒன்னும் இல்ல. இப்போ நான் ராகவனையோ இல்ல வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? நில்லுங்க, ஏன் பதில் சொல்லாம போறீங்க? நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு பிடிக்கலையா? இல்ல என்னையே பிடிக்கலையா?
ப்ளீஸ் சௌந்தர்யா, என்னை சந்தேகப்படாத. நீ ஆஃபீஸ் போயிட்டு இருந்தப்போ எத்தனையோ பேரோட பேசியிருக்கலாம், பழகியிருக்கலாம். ஆனால் அவங்கள ஒருத்தரா என்னை நினச்சிடாத.
முத முதல்ல உன்னை பார்த்தப்பவே நீ தான் என் பொண்டாட்டின்னு முடிவு பண்ணிட்டேன். அதே நினைப்புல தான் இன்னி வரைக்கும் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் மனசுல இருக்கிற அந்த காதலை எப்படி வார்த்தையால சொல்றதுன்னு எனக்கு தெரியல சௌந்தர்யா. இந்த உலகத்துல காத்து, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம்னு பஞ்சபூதம் இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா யாருக்குமே தெரியாத ஒண்ணு இருக்கு. அதான் ஆறாவது பூதம். அதான் அன்பு சௌந்தர்யா. அதை யாராலையும் காட்ட முடியாது, நாமளா உணரணும். ஆடுற மரத்தை வச்சு காத்தடிக்குதுன்னு சொல்லிடலாம். ஆனா என் மனசுல காதல் இருக்கிறத எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல சௌந்தர்யா, எனக்கு தெரியல. பாக்குறதுக்கு கேன நாட்டம் இருக்கேன்னு நீ என்கிட்ட சொல்லாம கூட இருந்திருப்ப. உனக்கு என் மேல பிரியம் வராம கூட இருந்திருக்கலாம். ஆனா நான் எப்போ உன்னதான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் சௌந்தர்யா. இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் சரி, அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நீ கண்டிப்பா என் காதலை புரிஞ்சுப்ப.
என்ன ஆர்த்தி பயந்துட்டியா?
என்னங்க பூனை மாதிரி வரீங்க?
ஆமா, ராத்திரி ஆனா எல்லா புருஷங்களும் பூனை மாதிரி தானே.
ஆமா ஆமா, திருட்டு பூனை தானே.
சரி, உனக்காக ஒன்று நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
என்ன பெருசா இருக்க போது, வழக்கம் போல அல்வாவும் மல்லிகைப்பூவும் தானே. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து புருஷங்க வரைக்கும் இந்த பழக்கம் ஜீன்லயே ஊறி போயிடுச்சு போல இருக்கு. எப்பதான் மாறுமோ இந்த அல்வா பூ காம்பினேஷன்.
காம்பினேஷனை விட ஆர்த்தி, அதுல இருக்கிற காதலை பாரு. சரி திரும்ப. இப்பெல்லாம் என்னமோ தெரியல ஆர்த்தி, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிஸ்னஸும் நல்லா போயிட்டு இருக்கு. நம்ம மேல இருந்த எல்லா கெட்ட பேரும் போயிடுச்சு. ஏதோ புதுசா பிறந்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
நீங்க சொல்லிட்டீங்க, நான் சொல்லல, அவ்வளவுதான் வித்தியாசம். இப்படி யாரையும் பிளேம் பண்ணாம வாழற வாழ்க்கையை தான் நான் ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இருந்தேன். அது இப்ப கிடைச்சிடுச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க உங்களோட நம்பிக்கையும் திறமையும் தான் காரணம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆர்த்தி, உன்ன மாதிரி ஒரு புஷ்பேக் எனக்கு கிடைக்காட்டி நான் இந்த மாதிரி தனியாக பிஸ்னஸ் பண்ண வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த கீர்த்திக்கு ஆர்த்தியும் சேர்த்தி.
என்ன ரைமிங் எல்லாம் பேசுறீங்க?
அதெல்லாம் அப்படிதான். சரி, இந்த வாரம் உனக்கு லீவ் கிடைக்குமா? எப்படி வசதி?
ஏ எதுக்கு?
எதுக்கா? என்ன ஆர்த்தி மறந்துட்டியா? இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நம்ம கல்யாண நாள்.
ஆமால, ஐயோ 1 இயர் எப்படி போச்சுன்னே தெரியல. ஆமா, அதுக்கும் நான் ஆபீஸ் லீவ் போடுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
போயிட்டு பர்ச்சேஸ் பண்ண வேண்டாமா? உனக்கு பட்டு புடவை வாங்கி தர போறேன்.
வேணாங்க, இப்பதானே தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தீங்க.
சரி, அப்போ நெக்லஸ் வாங்கி கொடுக்கட்டுமா?
ஐயோ அவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் வேணாம், ஏதாவது சிம்பிளா எடுத்து கொடுங்க. அப்புறம் வெட்டிங் டே அன்னைக்கு நானும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தரப்போறேன்.
என்ன?
அதெல்லாம் இப்ப சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ், அன்னைக்கு சொல்றேன்.
சரி. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் ஆர்த்தி, நம்ம வெட்டிங் டே அன்னைக்கு ஆற்றுக்கு போய் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் ஆர்த்தி. என்ன ஆர்த்தி சைலண்டாக இருக்க? இன்னும் உனக்கு கோவம் போலையா?
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க. நான் எதுக்கு தயங்குறேன்னா, நமக்கும் ஸ்ரீநிதி ராகவண்ணாக்கோ ஒரே நாள் தான் கல்யாணம் ஆச்சு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம அப்பா அம்மா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினோன்னா அவங்க மனசு கஷ்டப்படும் இல்லையா? அதான்.
ஆர்த்தி, நீ முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப மெச்சூர்ட் ஆயிட்ட. சரி, நம்ம கல்யாண நாள் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு ராகவன் ஸ்ரீநிதி ஒன்று சேர்றதுக்காக வேண்டிக்கலாம், சரியா?
ம்
பசிக்கிறது, டிஃபன் எடுத்து போய் வரேன்.
ம் சரி.
சரி, நான் போறேன், நான் போறேன்ப்பா.
அரவிந்த், நான் சொல்றதை கேளு, கோச்சிக்காத. அதை சாரின்னு சொல்லிட்டேன்ல. எப்பவும் ஃபோனில் தான் பேச முடியுது, நேரில் சந்திக்க முடியல.
அதான் ஏன்னு கேட்குறேன். நான் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் அப்புறம் வா அப்புறம் வான்னு சொல்றீங்களே, ஏன்?
வேற என்ன பண்ண சொல்ற? நீ எங்க போற எங்க வரேன்னு கண்ணை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். ஓ மூலமா என்ன பிடிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கலாமா?
அதுக்காக அப்பாவை பார்க்கறதுக்கு பையன் பயந்துட்டே வரணுமா
எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. நாம என்ன பயந்தா ஒதுங்குறோம். நாம அடிக்கிறதுக்கு கரெக்டான நேரம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ என்ன, நானும் நீயும் சந்திக்கலைன்னா என்ன, நமக்குள்ள உறவு இல்லைன்னு ஆயிடுமா?
அப்படின்னு தான் சொல்றான் சுந்தரத்தோட மாப்பிள்ள. உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்றான்.
என்னடா புது கதையா இருக்கு.
புதுசாக தான் இருக்கு. கண்ணன் என்னடானா நீங்க ரெண்டு பேரும் அப்பா புள்ள, அதனால தான் எங்க குடும்பத்து மேல வஞ்சம் தீக்கிறீங்கன்னு சொல்றான். இவன் என்னடானா உங்க ரெண்டு பேருக்கும் உறவு இல்லைங்கிறான். குழப்பமா இருக்கு.
எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏதாவது சொல்லி நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும், என்னை ஜெயிலுக்கு அனுப்பணுங்கிற ஒரே நோக்கத்துல இருக்காங்க.
அது மட்டும் நடக்காது, இந்த ஜென்மத்தில் நடக்காதுப்பா.
எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் அரவிந்த். உனக்கும் ருக்குக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டும். அப்புறம் நீ யாருங்கிறது சுந்தரத்தோட குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன். அடுத்தவங்க சந்தோஷத்தை கெடுக்கிறது அந்த குடும்பத்துக்கு கை வந்த கலை. அவங்க சந்தோஷத்தை கெடுக்கணும், அவங்க கதையை முடிக்கணும். நான் முடிக்கிறேன்.
எங்க வச்சிருப்பேன்? கரெக்டா தானே வச்சேன்.
அப்பா, அப்பா,
என்னடா?
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வேற ஒன்றும் இல்லடா, எங்க வாக்கர்ஸ் அசோசியேஷன் ஆரம்பிச்சு 25 இயர்ஸ் ஆச்சு. அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கா. அந்த ஃபங்க்ஷனை எங்க வச்சிருக்கா, எந்த தேதியில வச்சிருக்காங்கிறது ஞாபகத்துக்கு வரமாட்டேங்கிறது. எனக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தா அதை எங்கேயோ வச்சுவிட்டேன். அது எங்கே வச்சிருக்கேங்கிறதா யோஜனை பண்ணிட்டு இருக்கேன்.
நன்னா இருக்கு போங்க. வைக்க போரில் ஊசியை தேடின கதை தான். போய் தேடுங்க போங்க.
எங்க வச்சிருப்பேன் புரியவே இப்போ ஞாபகத்துக்கு வந்துடுத்து, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இந்த பீரோவில் வச்ச மாதிரி தான் தோன்றது. எங்க எங்க இருக்குமோ தெரியல. இந்த ஃபைலோ, இது என்ன கவர், சம்பந்தம் இல்லாமல் இருக்கே. இது அந்த ராட்சசம். இவரை எங்கேயும் நான் பார்த்துருக்கேனே, எங்கேயோ பார்த்த ஞாபகம். சமீபத்தில் பார்த்தும் இருக்கேன், பேசியும் இருக்கேன். ஆனால் எங்கேன்னு ஞாபகமே வரமாட்டேங்கிறதே, மறந்து போயிடுத்தே.
இந்தாங்க. தாத்தா எங்கடா?
மாடி ரூமில் இருந்தோ தேடின்னு இருக்காரு.
கண்ணா, இதை கொண்டு தாத்தா கொடுத்துட்டு வந்துடுறா.
சரி, சரிம்மா.
வந்து நீ சாப்பிடலாம்.
தாத்தா, பால்.
பாலை வச்சுட்டு பட, நானே ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கேன்.
இது என்ன புதுசா? நீங்க தெளிவா இருந்தாதான் அதிசயம்.
என்ன கிண்டல? இந்த ஃபோட்டோ பாரு. இந்த அரவிந்த் பக்கத்தில் சிரிச்சு நிற்கிறானே இந்த கடோத்கஜன், இவனை நான் எங்கேயோ பார்த்தும் இருக்கேன், பேசியும் இருக்கேன். ஆனால் எங்கே எப்போ இவன் யாருங்கிறதா எனக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்கிறது.
தாத்தா, சமீபமா இந்த ஆளை எங்க பார்த்தேள்?
அடப்பாவி, அதைத்தான் நானே யோசிச்சுட்டு இருக்கேன். ஆமா, நீயே பதற.
தாத்தா, கொஞ்சம் பொறுமையா யோசிங்கோ. இந்த ஆள் பேர் கண்ணப்பன். கொஞ்சம் விந்தி விந்தி நடப்பான். இவனை எங்க பார்த்தேன்னு கொஞ்சம் யோசிச்சு சொன்னேன்னா ரொம்ப உபயோகமா இருக்கும். இவனோட சேர்த்து பார்த்தேளா?
இந்த ராஸ்கல் தான் எனக்கு நல்லா தெரியுமே. ஆனா இவரை தனியா தாண்டா பார்த்தேன்.
கொஞ்சம் யோசிங்களேன் ப்ளீஸ்.
பொருடா, ஒரு சீனியர் சிட்டிசனோட மூளை உன் வேகத்துக்கு ஈடு கொடுக்குமா?
பார்க்கில் வாக்கிங் கீக்கிங் போகும்போது ஏதாவது பார்த்தேளா?
இல்லையே.
கோயில் குளம் அந்த மாதிரி இடத்துல?
கல்யாணம், ஃபங்க்ஷன்,
இல்லையே. ஆனா இப்படியே கேட்டுண்டு வா, ஏதாவது ஒரு பாயிண்ட்ல சிக்கும்.
கிரானைட் கம்பெனி மாதிரி இடத்துல ஏதாவது பார்த்தேளா?
நான் போயிட்டு வர இடமா சொல்லுடா, அதை விட்டுட்டு கிரானைட் குட் நைட்டு.
என்ன பால் ஆறுறது? இவனும் மாடியில போய் என்ன பண்ணிட்டு இருக்கான்? சித்த போய் பாருங்களேன்.
அக்கடான்னு 5 நிமிஷம் உட்காரலான்னா ஓ உபதிரவம் தாங்கல்லடி.
நேக்கு காலை வலிக்கிறதுன்னா.
போ.
பெருமாளே,
எதை கேட்டாலும் இல்லைன்னா எப்படி தாத்தா? சரி, நம்ம மாத்து மனுஷன் யார் கூடயாவது?
இல்ல கண்ணா. கண்ணா,
கண்ணா, என்ன இங்கே விவாதம்?
இல்லைப்பா, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற கண்ணப்பனை தாத்தா எங்கேயோ பார்த்துருக்கேங்கிறார். அதான் எங்கே பார்த்தார் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருக்கேன்.
உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? ஃபோட்டோவை கொடுங்க அப்படி.
ஓஹோ, அப்ப நீ தான் அந்த போட்டோ கொடுத்து இங்க வச்சிருக்கியா? அப்ப இவனை உனக்கு தெரிஞ்சாகணுமே, யாரா இவன்?
ஏன்பா இன்விடேஷனை தேடித்தானே இங்கே வந்தேள், அப்புறம் எதுக்கு அனாவசியமாக என் பீரோவெல்லாம் குடஞ்சிட்டு இருக்கேள்?
இல்ல இப்ப இவன் யாருங்கிறது எனக்கு தெரிஞ்சாகணும், உடனே சொல்லு, இல்ல என் மண்டையை வெடிச்சு போயிடும்.
அப்பா, தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைக்காதேங்கோ, சொல்கிறத கேளுங்கோ, போய் படுங்க போங்க.
போறேன்டா போறேன். இவன் ஃப்ரெண்டா உனக்கு, பார்த்துக்கிறேன்.
ஆமாம், அப்படியே வச்சுக்கோங்க. ஏண்டா இது விஷயத்தை நான் கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிருக்கேன் இல்லையோ, அப்புறம் எதுக்கு துருவி தூண்டி கேட்டுருக்க? வாடா.
ஆ பத்மஜா, நான் இங்க ஏதாவது ஆக்கப்பூர்வமான காரியம் செய்யலான்னு பார்த்தா உன் அருமையான பர்த்தா சுந்தரம் இருக்கானே சுந்தரம், அவனுக்கு பிடிக்கலையே. ஏன் பத்மஜா?
நீங்க என்ன பண்ணேள்?
ஒண்ணுமில்லை, மேலே போனேன், என் இன்விடேஷனை தேடினேன். அப்போ ஒரு ஃபோட்டோ கிடைச்சது. அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவன் பேரு கூட காளியப்பன். காளியப்பன் உன் ஹஸ்பண்ட் சுந்தரம் தான் சொன்னான். அவன் வந்து சுந்தரத்துக்கு ஃப்ரெண்டா. அந்த காளிப்பயலை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே, எங்க? அதுதான் எனக்கு புரியல.
நீங்கள் இன்னும் தூங்க போகலையா?
போறேன்டா, விடமாட்டாரே பொறாமக்கார பய.
என்னன்னா?
ஒன்றும் இல்லடி, பால் ஆறி இருக்க போகிறது, போய் சுட வச்சு கொடுப்போ.
என்ன கடைக்கு போறேளா?
இல்லை, தியேட்டருக்கு போகிறேன். காலங்காத்தால அசட்டு பசட்டுன்னு கேள்வியை பாரு.
நீங்க கடைக்கு மத்தியானத்துக்கு மேல போகலாம். ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு போகலாம்.
பத்தோ, நீ ஏன் எதையாவது ஷெட்யூல் போட்டுன்னு இருக்காத. என்ன விஷயம் விவரத்தை சொல்ல.
நேத்து நம்ம சம்மந்தி ஃபோன் பண்ணியிருந்தார்.
எந்த சம்மந்திடி?
கண்ணனுக்கு பொன் பார்த்துருக்குமோனோ, சங்கீதா அவ அப்பா. அவர் கடையிலே வந்து புடவை எடுத்துக்க சொன்னார். இன்னைக்கு நாள் நன்னா இருக்கே, தவிர்க்க வேண்டாம், போயிட்டு வந்துடலாம் நினைக்கிறேன். வாங்கோ போயிட்டு வந்துடலாம்.
அப்பா நான் போய்ட்டுறேன்.
நில்லுடா. தன்னை சுத்தி என்ன நடக்கிறதுன்னு தெரியாம செக்கு மாடு மாதிரி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கியே. உங்க அம்மா என்னமோ சொல்றா கேளு.
என்னம்மா?
ஒன்றும் இல்லடா, நீ போ, நாங்கள் கொஞ்சம் வெளியில போறோம்.
இருடா, நாங்க எங்க போறோம் ஏன் போறோம்னு உங்க அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா?
என்ன புள்ளைய தூண்டி விடுறேளா? நாங்க என்னமோ அவனுக்கு எதிராக சதி திட்டம் போடுற மாதிரி என்னமோ எடுத்து கொடுக்குறேளே. என் பிள்ளையண்ட நான் ஒன்றும் மறைக்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணா, உனக்கு நிச்சயதார்த்தம் வருதோ இல்லையோ, பொண்ணோட அப்பா அவர் கடையிலே வந்து புடவை எடுத்துக்க சொன்னார். நானும் அப்பாவும் போக போறோம். நான் உனக்கு ஃபோன் பண்றேன், நீ கிளம்பு. போதுமா? அம்மா காட்டுற வழிதான் என் பிள்ளைக்கு. குறுக்க புகுந்து எதுவும் குழப்பம் பண்ணாம இருங்கோ.
நான் யாரையும் குழப்பல. சரி, ஒரு விசேஷமான காரியம் நடக்கிறதே, நானும் வரலாமோ இல்லையோ?
அவசியம் வரணுமா?
ஆமா, மோஸ்ட் சர்டன்லி.
இந்த சேட்டையெல்லாம் இங்கே மூட்டை கட்டி வச்சுட்டு வாங்கோ.
அப்பா போய் ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ. உடல் அலுப்பு போகிறதுக்காக இல்லை, அனாவசியமான கற்பனைகள்லாம் பண்ணி வச்சுட்டுருக்கேளே, அதுக்கும் சேர்த்து தான். போங்கோ.